நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 30, 2025 மீனராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மீனராசிக்காரங்களே, இன்னைக்கு உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகளெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான நாளாக அமையப்போகுது. காலையில் எந்திரிச்ச உடனே வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு எந்திரிங்க, சரிங்களா? ஒரு நிமிடம் அந்த தாயாரை நினச்சிட்டு எந்த வேலையும் தொடங்குங்க. அருமையான நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. கடந்த 2 நாட்களாக அமாவாசை அமைப்பில் இருந்த மீனராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நிறைய தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கெல்லாம் வந்து அடிபடுறது, இல்லை வீட்டில் வந்து காரிய தடை ஏற்படுறது, சண்டை சச்சரவு, குழப்பங்கள், வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நல்லா வேலை செய்ய முடியாமல் போகிறதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வகையில் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருந்திருக்கும். அது எல்லாமே இன்றைக்கி மாறப்போகுது. ஏன்னா வளர்பிறை நோக்கி சந்திர பகவான் போயிட்டுருக்கறனால மீனராசிக்காரங்களுக்கு இதுவரை இருந்த துன்பங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஸோ கவலை நிச்சயமாக பட வேண்டாம், ஓகேங்களா? இதுவரைக்கும் இருந்து வந்த அத்தனை விதமான பிராப்தங்களும் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் ஓடி போகும். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரே ஒரு முறை என்ன பண்ணுங்கள், சந்திர பகவான் இன்றைக்கி வெறும் வானத்தில் தெரிவார். அமாவாசை விட்டு விலகி வளர்பிறை நோக்கி போயிட்டுருக்கிறனால அவரை 8 to 9 மணிக்கு இன்றைக்கி போய் பாருங்கள், நைட்டு பாருங்கள், சந்திர பகவான் தெரிவார். அவர்கிட்ட வந்து உங்களுடைய நீண்ட கால கோரிக்கை எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக கேளுங்க, அதை நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள், திருமண தாமதம், குழந்தை பாக்கிய தாமதம், வறுமை, வருமானத்தில் உயர்வு இல்லை, சமுதாயத்தில் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரணும், வீடு இல்லை, பழைய வீடை எடுத்து கட்டணும், நிலம் வாங்கணும், என்னோடய பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலை எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சொல்லுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக வந்து அந்த பிராப்தம் வந்து உங்களுக்கு கிடச்சி மிகப்பெரிய உயர்ச்சியை இன்றைக்கி நீங்கள் அடைவீங்க. அதுக்கான ஒரு அருமையான நாள் தான் இன்றைய சந்திர தரிசனத்துக்கு உரிய வளர்பிறை நோக்கி போகக்கூடிய சந்திரனுடைய நாள். இந்த நாளை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. மீனராசிக்கு நிச்சயமாக இன்றைய நாள் வந்து பார்வதி தேவியரை வணங்கும் போது, மகாலட்சுமியை வணங்கும் போது மிகப்பெரிய உச்சத்துக்கு உங்களால் போக முடியும். நன்றி.